தட்டு எங்க? தட்டு கீழே இருக்கு.
எந்த தட்டு?
இந்த
தட்டு கழுவி அலச
ஆ
அலசிடுங்க.
ஆ
அலசி தான் இருக்குது. வேண்டாம், இப்போ தண்ணி பட்டுச்சுன்னா அப்புறம் ஈரமாயிடும். அலசி தான் இருக்குது, சும்மா அப்படியே தொடச்சு.
எண்ணெய் மட்டும் வேணும்.
இந்த எண்ணெய் தடவிக்கங்க.
இந்தாங்க.
உங்கூட எண்ணெய் தடவுறதே இருக்கும்.
இதானே எண்ணெய்?
ஆ, அதான் எண்ணெயா? ஆமாம், அவங்க எண்ணெயை குடிச்சிட்டு தான் வச்சானுங்க.
குடிச்சிட்டு இருக்கீங்களா?
எண்ணெயை குடிச்சானுங்களே இவ்வளோ நேரம் ஊற்றி ஊற்றி.
ஆ.
தெரியாதா?
ம்ஹும்.
அவங்க எண்ணெயில் குளிப்பானுங்க. வெள்ளைப்பூண்டு செய்வது எப்படி?
அது எப்படி? வெள்ளைப்பூடு.
இஞ்சி பூண்டெல்லாம் போடுவியா?
ஆ, இருக்கா?
ஏ, இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது.
எல்லாமே ஃப்ரிட்ஜில் இருக்குது அரைச்சி.
இருந்தா ஓகே.
காய்கறி
ஆ, காய்கறி இல்லை, வெள்ளைப்பூடு.
வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டா?
ஆ, உருளைக்கிழங்கு.
நல்லா தண்ணி கொதிக்கட்டும்டி.
உருளைக்கிழங்கு கூட இதுக்குள்ள போடலாமே.
ஆ, அதுக்குள்ளே உருளைக்கிழங்க போட்டு விட்ரு.
ஆ,
தண்ணி நல்லா கொதிச்சோன்னே தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா.
சரி, அப்ப எண்ணெய் தடவிக்கிறேன்.
அதுக்கு தான் சொன்னேன், நீ பெருசுல போடுன்னு சொன்னேன் உன்னைய.
ம்.
டக்குன்னு கொதிக்கும் அது.
அப்படியா? மாட்டணும்னு பார்த்தேன்.
அது ரொம்ப லேட்டா டீயே நேற்று கொதிக்க மாட்டேங்குச்சு எனக்கு எனக்கு டீ கொதிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு டீ கொதிக்க எனக்கு நேற்று.
இந்த வாரம் இருங்க. இந்த வாரம் இருங்க, இந்த வாரம். எண்ணெய் மட்டும் தடவி விட்டுக்கிறேன் எல்லாத்துக்கும். நேத்தா?
ம், கொதிக்கவே மாட்டேங்குச்சு.
அது ஏதோ அடைச்சிருக்கு. அதை இது பண்ணி விட்டா சரியாயிடும்.
அதுக்கு தான் கொதிக்க வச்சுட்டு அதில் போடணும். அப்போத்தான் அப்போ சீக்கிரம் ஆகும்.
ஆ, இந்த வரேன். என்ன தடவி வச்சிருக்கேன்?
போதுமா? தேங்காய் எண்ணெய் எடுக்கணுமா?
என்னது?
தேங்காய் இல்லை எடுக்க.
ஒரு மூடி எடுங்க நீ, ஒரு மூடி போதும். இன்னொரு மூடி உள்ள வச்சிடலாம்.
ம், அது
என்ன நீ?
நாளைக்கு சரியான மழை இருக்குன்றாங்க.
கனமழையா? மாட்டணும்.
கனமழை இன்னைக்கு பேஞ்சதெல்லாம் வந்து இது.
நாளைக்கு அவர் வந்துடுவாரு. நாளைக்கு வந்துடுவாரு. என்னங்கடி உங்களுக்கு மட்டும் கனமா பெய்யுது, வாங்க கிளம்புறியெல்லாம் இல்லையான்னு.
ஆமா, இல்ல செல்லக்கண்ணை வந்து தண்ணியில வந்து அடிச்சுக்கிட்டு வர சொல்லணும். அந்த இதுல வெள்ள வெள்ளத்துல செல்லக்கண்ணு வந்துகிட்டு இருப்பாரு இங்க இருந்து.
ஐயோ.
சரோஜா இங்க வந்து இழுத்துட்டு போயிருப்பாரு. ஐயோ ஐயோ, நாளைக்கு கனமழையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா செல்லக்கண்ணு அதுல வந்து இறங்குவாரு. ஆமா, பத்தாதோ?
சரி, ஆ, என்ன நீ?
சரி, இது பத்தாதோ?
ஒரு மூடி, ஒரு மூடி கரெக்டா. ஏன்னா தேங்காய் தானே இது ஃபுல்லாவே.
இது ஃபுல்லா தேங்காய் தான் ஊத்தணுமா?
ம், அரைச்சி ஊத்துறது தான்.
அரைச்சி ஊத்தணுமா?
ம்,
அம்மா, நாளைக்கு லீவா இல்லையா?
லீவு தான்டா தம்பி நமக்கு.
தெரியலை.
அத்தை, லீவு தானே அத்தை?
லீவு தான்டா தம்பி.
ஆ ஆ, யார் சொன்னது?
உங்களை யாரும் கேட்கல. எங்க அத்தை சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, தௌசண்ட் பர்சன்ட் உண்மையாக தான் இருக்கும்.
ஆமா, ஆத்த.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஆமா
நாளைக்கு என்னைய கோர்த்து விட்டு போயிடாதடா டேய்.
ஆமா.
ம்.
ம்.
நாளைக்கு லீவு தான், நீ வாடி இங்க வா.
அவங்க அத்தந்து கலெக்டருக்கு பிஏ.
ஆமா.
நான் எங்க அத்தை சொன்ன பேச்ச மட்டும் தான் கேட்பேன். எங்க அம்மா சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன்.
என்னடா அப்படிலாம் சொல்ற?
கேட்க மாட்டேன். அப்ப கேட்க மாட்டேன். நாளைக்கு கண்டிப்பா வெள்ளம் வெள்ளம் வந்தாலும் மழை வந்தாலும் என்ன வந்தாலும் சரி உனக்கு பள்ளிக்கூடம் இருக்கு.
பாரு, நான் சொல்றேன் பாரு, உனக்கு நாளைக்கு லீவு கண்டிப்பா சொல்றேன்.
நாளைக்கு லீவு தான்.
அடிச்சு சொல்றேன்.
எங்க அத்தை வந்து வா வாயால சொன்னாங்கன்னா அது நடக்கும்.
நானே போன் அடிச்சு சொல்றேன்டா அந்த உங்க ஹெச்எம்க்கு.
ம்.
அது ராம்நாட்ல தானே மேமே கல கனமழையாமே.
இங்க இங்கேயும் பெய்யும்.
இங்க இங்க மிதமான மழை, இங்க கனமழை, அங்கே அதிக மழைன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ம்.
இப்ப அண்ணி சொல்லிட்டு இருந்தா அது என்னமோ.
அப்படியா? போதுமா அது?
ஆ அதையும் எடுத்துருங்க நீ, அது எதுக்கு அன்னைக்கு?
தேங்காய் தண்ணி இந்தா. ஏய் யுவராஜ், இந்தா தண்ணி.
என்ன பெரியம்மா? ஆ.
தண்ணி, தேங்காய் தண்ணி குடிச்சிட்டு குடு சீக்கிரம்.
ம்.
அதையும் எடுத்துருங்க நீ. எடுத்து வந்துடவா நான் கையில?
வேணாம் வேணாம், நான் எடுத்துக்கிறேன். நான் எப்பவும் இப்படி தான் எடுப்பேன்.
நான் இப்படிதான் இருப்பேன் இங்க.
கழுவணும்.
ஹலோ, கேக்குதாயா?
தண்ணியும் இல்லையோ, கம்மியா வருது.
ம். தண்ணியா?
நைட்டு தானே மோட்ரு போட்டா, அதுக்கப்புறம் நம்ம வாஷிங் மிஷின் போடலையே.
இல்லையே.
நேற்று நைட்டா?
நேற்று நைட்டு தானே நம்ம கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது போட்டு விட்டான்.
நேற்று நைட்டு போட்டால் இன்னைக்கு வேணாமா?
போடணும், போடுறதுக்கு ஆள் இல்லை. போட்டால் மேலே ஒரு ஆள் போய் அந்த இது
இல்லை, இப்போ திடீர்னு கரண்ட் கிரண்டு போயிடுச்சுன்னா மழைக்கு நமக்கு தண்ணி வேணும்ல.
வாங்க வாங்க, ஐக்கியம் ஐக்கியம் வாங்க.
ஆமாம்.
நான் இப்படியா? எப்படியா இருந்தா என்ன, இங்க அதை விட மோசமா நிக்கிறோம் நாங்கெல்லாம் நைட்டியோட.
இல்லை, ஆமாம். இது முந்திரி பருப்பு எதில் வச்சுருக்கீங்க? பொட்டுக்கடலை எதில் வச்சுருக்கீங்க?
இந்த கவர்ல இருக்கு ஃப்ரிட்ஜில்.
கசகசா எதில் வச்சுருக்கீங்க?
முந்திரி பருப்பு இந்த அதில் இருந்தெல்லாம் தின்னுட்டானுங்க போல். எடு, அந்த கீழே விழுந்து கிடக்கிற டப்பா தான்.
ம். இதுவா?
மேலே மேலே ஒரு டப்பா விழுந்து கிடக்கல, அதில் இல்லையா?
அதில் இல்லையே, அதில் ஒன்று.
போ
ஒரே தட்டுல போனை தட்டி உடச்சி விடுவேன்.
ஆ ம் ஓகேங்களா? தண்ணி
ஏய் கொதிச்சிச்சுடி, இப்போ மாவு ஊற்றி வைங்க.
இந்த வரேன் வரேன், இந்த வரேன்.
எங்க போச்சுச்சா?
இந்தாங்க, நீங்க இதை ஊற்றி இதை ஊற்றிடுங்க பக்கத்துல. புதினா இருக்கா நீ?
புதினா இருக்கு,
புதினா இருக்கா நீ?
சுடுதண்ணியை காணுமா?
இப்போ எடுத்து
இந்தா இங்கே அம்மா அக்கா கிட்ட கொடுத்தேன் பாரு,
இந்தா.
உட்காருங்க.
போட்டு தான் இருக்கு.
ரொம்ப
தண்ணி
இந்த கருப்பு கலர் பேண்ட்
ம்.
சூப்பராக இருக்கும்.